சிம்புவோடைய நடிப்புல தக் லைஃப் படம் ரிலீஸ்க்கு காத்திருக்கு மணிரத்னமுடைய இயக்கத்துல. அடுத்தபடியா சிம்பு என்னென்ன படங்கள்ல கமிட்டா இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ராம்குமார் பாலகிருஷ்ணாவுடைய இயக்கத்துல ஒரு திரைப்படம். இந்த படம் சிம்புடைய நாற்பத்தி ஒன்பதாவது திரைப்படம்னு சொன்னாங்க. தேசிங்க பெரியசாமியோடைய இயக்கத்துல ஐம்பதாவது திரைப்படம், அஸ்வந்த் மாரிமுத்தோடைய இயக்கத்துல ஐம்பத்தி ஓராவது திரைப்படம். இப்படி வரிசையா சிம்பு இந்த வருஷமே நிறைய அப்டேட்ஸ் நமக்காக வச்சிருக்காரு அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. இதுல ராம்குமார் பாலகிருஷ்ணாவோட இயக்கத்துல உருவாக்கக்கூடிய ஒரு திரைப்படத்துல சிம்பு நடிக்கிறாரு அப்படின்றத தாண்டி கூட இருக்கக்கூடிய காஸ்ட் யாருன்னு கேட்டால் அப்படியே மிரண்டு போயிருவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல வெறும் ஹீரோவா மட்டுமே நடிச்சிட்டு இருந்த சந்தானம் இப்போ மறுபடியும் காமெடியான இந்த திரைப்படத்துல களமிறங்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சாய் அபியங்கர் இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்கிறாங்க. அண்ட் சாய் அபியங்கரே சொல்லும் போது, நான் இது வரைக்கும் சிம்புவை திரையிலேயே பார்த்து ரசிச்சிட்டு இருந்தேன், அவருக்கெல்லாம் இசையமைக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது பயங்கர சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துல சந்தானத்தோடைய கேரக்டர் ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான ஒரு கேரக்டராகவும் அவருக்கு கவுண்டருக்காகவே ஒரு பெரிய பக்கம் பக்கமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய இன்புட்ஸ் சந்தானத்துக்குன்னு இந்த திரைப்படத்துல கொடுக்க போறாங்க. கிட்டத்தட்ட பதினாலு கோடி ரூபாய் சம்பளம் கேட்டிருக்காராம். அதுல அட்வான்ஸா ஏழு கோடி ரூபாய் அவர் வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. அண்ட் இன்னும் இன்னும் இந்த படத்தை பத்தின எக்கச்சக்கமான அப்டேட்ஸ் வரதான் போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிம்பு ஃபார்ட்டி நைன் ஒரு சூப்பரான கலக்கல் காமெடி படமா ரிலீஸ்க்கு காத்திருக்கு. சந்தானத்தை பத்தி பார்த்தா இன்னொரு பக்கம் சூரிய பத்தி பார்க்கணும்ல. அவர் அடுத்தடுத்த படத்தோடைய அப்டேட் ஹீரோவா என்னென்ன படத்துல நடிக்கணும்னோ அது எல்லாத்துக்கான அப்டேட்டை கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அந்த படங்களை பத்தி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் நமக்கே தெரிஞ்சதுதான். விடுதலை படம் நடிச்சாங்க, அப்புறம் கருடன் வந்துச்சு, ஆனால் அப்புறம் விடுதலை டூ அப்படின்னு சொல்லி இடையில கொட்டுக்காளி அப்படின்ற படம் வேற, இப்படி நிறைய படங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அடுத்தபடியா மாமன் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க. விலங்கு வெப்சீரிஸ் இயக்கிய பிரசாந்த் பாண்டியராஜன் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. இந்த படத்துல ஐஸ்வர்யா லட்சுமி கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஆர் எஸ் இன்ஃபர்டைன்மெண்ட்டுக்கு சூரி மேல ஒரு பெரிய நம்பிக்கை, இவர் மேல பணத்தை போட்டா கண்டிப்பா நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி, அதனால அடுத்ததாகவும் மறுபடியும் சூரிய வச்சு ஒரு படம் பண்றோம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் லுக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணி வேற லெவல்ல பண்ணி விட்டாங்க. ஸோ சீக்கிரமாவே இந்த படத்தோடைய அப்டேட்டும் நமக்காக வரும். அண்ட் இந்த படத்துல சூரியோடைய கதாபாத்திரம் ஃபைட்டுலாம் வச்சிருக்கோம்பா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, பார்ப்போம். ஏன்னா அவங்க கொடுத்துருந்த டேகே அப்படிதான் இருந்துச்சு. காயம் எதனால பட்டுச்சோ அந்த ஆயுதத்தை வச்சுதான் அந்த காயத்தையும் ஆற வைக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கர ஹைப் ஏற்றி கொடுத்துருந்தாங்க. அதனால ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரியான ஒரு படமா இருக்கும் அப்படின்றதுல சந்தேகம் கிடையாது. இதுல சூரியோடைய நடிப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல ரஜினியோடைய நடிப்புல கூலி திரைப்படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ். அந்த படத்துக்கான வேலைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்பதான் இந்த ஷூட்டிங் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஜெயிலர் டூல கால் வச்சிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ அதனால அந்த படத்துக்கான வேலைகளும் பயங்கர வேகமா நடந்துட்டு இருக்கு. இந்த ஹைப்பெல்லாம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொரு மோஷன் போஸ்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த படத்துடைய ப்ரமோஷனுக்காக பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே ஹைப் ஏற்றிக்கிட்டு இருக்கு. அந்த வரிசையில அடுத்தபடியாக யார் கூட இணைய போறாரு அப்படின்னு கேட்டா, பேட்டை அப்படின்ற ஒரு படம் கொடுத்ததுக்கு அப்புறமா கார்த்திக் சுப்புராஜ் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்துச்சு ரஜினி அவர்களுக்கு. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு அதுல மாஸ் காட்டணும்னு ஃபேன் பாய் மூமெண்ட்டை காமிச்சிருப்பாரு. இப்படி இருக்கும்போது அடுத்தபடியா கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்துல ரஜினி அவர்கள் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்புல கார்த்திக் சுப்புராஜ் இயக்கம் மறுபடியும் நான் ரசிச்சு அவருக்காகவே பண்ற ஒரு திரைப்படம்னு சொல்லி எண்டு காலில் போட போறாரு. அண்ட் இந்த கூட்டணி மறுபடியும் எப்படி உருவாகுதுன்னா, ரஜினி அவர்கள்கிட்ட கார்த்திக் சுப்புராஜ் ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த கதை அவருக்கு பிடிச்சு போனதுனால வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஜெயிலர் டூ படத்துடைய ஷூட்டிங்கை முடிச்சோன்னா நான் அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்போ அவர் ஓகே சொன்னதுனால அந்த வேலைகள்லாம் ஆரம்பிச்சுட்டாங்களாம். ஸோ ஜெயிலர் டூ முடிஞ்ச அடுத்த கையோட அப்படியே அங்க ஜம்ப் ஆகுறாருன்னு சொல்லிட்டாங்க. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்துல அஜித்தோடைய நடிப்புல குட் பேட் அக்லி அப்படின்ற படம். அஜித் அவர்களுடைய படம் எப்பவுமே பெருசா கேரளால அப்படி ஓடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா போகும், ரசிகர்களால ரசிக்கப்படும், அவ்வளவுதான். ஆனா எவ்வளவு ஸ்கிரீன்ஸ் இருக்கோ அவ்வளவு மட்டுமே தான் இருக்கும். ஆனா இந்த குட் பேட் அக்லி என்ன பண்ணிருக்கு, ஸ்கிரீன்ஸ் எல்லாம் அப்படியே டபுள் மடங்கு இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருச்சு. ஏன்னா பத்தல, எல்லாரும் புக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டே இருக்கு. அதனால வேற வழியே இல்லாம இப்போ மறுபடியும் ஸ்கிரீன்ஸை இன்க்ரீஸ் பண்ண வேண்டியதா போச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் என்னதான் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆயிருந்தாலும் ஒரே வாரம் தான் நூத்தி பன்னிரெண்டு கோடி ரூபாய் வசூல் அப்படின்றதுனால படத்துடைய வசூல் வேட்டை இன்னும் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. கேரளால ரிலீஸ் பண்ணி ஒரு நூறு ஸ்கிரீன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா அது பத்தாதனால அப்படியே டபுள் மடங்கா இருநூறு ஸ்கிரீன்ஸா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களாம். அதனால இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் கேரளால பெரிய வரவேற்பு. இதன் மூலியமா ஆதிக் ரவிச்சந்திரனுக்கும் ரசிகர்கள் கேரளால அதிகமாயிட்டாங்க. இப்போ போய் அவர் கேரளால ஒரு படம் பண்றான்னு சொன்னாலும் ரசிகர்கள் பார்க்க தயாரா இருக்காங்கன்ற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாருன்னா பாத்துக்கங்களேன். ஒரு பேன் இண்டியா படம் அப்படின்னா அதுல எல்லா நடிகர்களும் நடிச்சிருக்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. எல்லா லாங்குவேஜ்ல இருந்து நடிச்சிருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இந்த படம் பண்ணாலே அந்த படம் வந்து எல்லா லாங்குவேஜில் ரசிக்கப்பட்டாலே அது பேன் இண்டியா படம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த படத்துல எல்லா லாங்குவேஜ்லேருந்து ஒவ்வொரு நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. ஆனாலும் இந்த படத்தை நாங்கள் பெருசாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்கிரிப்டில் நல்லாவே ஒர்க் பண்ணி இந்த படத்தை ஹிட் கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.